நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. மத்தேயு ஏழு ஒன்றிலிருந்து ஆறு முடிய. பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்காதீர்கள், அப்போதுதான் நீங்களும் தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள். நீங்கள் அளிக்கும் தீர்ப்பையே நீங்களும் பெறுவீர்கள். நீங்கள் எந்த அளவியால் அளக்கிறீர்களோ அதே அளவியாலே உங்களுக்கும் அளக்கப்படும். உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை பார்க்காமல் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை நீங்கள் கூர்ந்து கவனிப்பதேன்? அல்லது அவரிடம் உங்கள் கண்ணிலிருந்து துரும்பை எடுக்கட்டுமா என்று எப்படி கேட்கலாம்? இதோ உங்கள் கண்ணில்தான் மரக்கட்டை இருக்கிறதே. வெளிவேடக்காரரே, முதலில் உங்கள் கண்ணிலிருந்து மரக்கட்டையை எடுத்தெறியுங்கள். அதன் பின் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணிலிருந்து துரும்பை எடுக்க உங்களுக்கு தெளிவாய் கண் தெரியும். தூய்மையானது எதையும் நாய்களுக்கு கொடுக்க வேண்டாம், அவை திரும்பி உங்களை கடித்து குதறும். மேலும் உங்கள் முத்துக்களை பன்றிகள் முன் எறிய வேண்டாம், எறிந்தால் அவை தங்கள் கால்களால் அவற்றை மிதித்து விடும். சிந்தனை. இயேசுவின் சீடர்கள் கடவுளுக்கு பணிவிடை செய்வதை தங்கள் அடிப்படை குறிக்கோளாக ஏற்று அதற்கு ஏற்ப தங்கள் நோக்கங்களையும் நாட்டங்களையும் உருவாக்கி கொள்ள வேண்டும். கடவுள் மீதும் அவரது பராமரிப்பின் மீதும் முழுமையான நம்பிக்கை கொள்ள வேண்டும். நம் அன்றாட தேவைகளை பற்றிய மிதமிஞ்சிய கவலை தவறானது. நம்மை சூழ்ந்துள்ள இயற்கை செல்வங்கள் நமக்கு நல்ல எடுத்துக்காட்டுக்கள். பிறரை பற்றி நாம் எப்போதும் நல்லெண்ணம் கொண்டிருக்க வேண்டும். எவரையும் நாம் தவறாக தீர்ப்பிடக்கூடாது. ஏனெனில் கடவுள் யாரையும் தீர்ப்பிடாமல் அன்பு செய்கிறார். நமக்கு நம் இறைவேண்டலில் ஆழ்ந்த நம்பிக்கை தேவை. நமது அன்றாட வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளையும் நாம் சந்திக்க உறுதியாக இருக்க வேண்டும். நம் வாழ்வு வெறும் பேச்சுகளில் அன்று செயல்பாடுகளில் காட்டப்பட வேண்டும். இறை வார்த்தையின் அடிப்படையில் நாம் செயல்பட வேண்டும். எனவே யார் மீதும் குற்றம் சுமத்தாமல், பிறரை குற்றத்திற்கு ஆளாக்காமல் நம்மை நாம் சிந்தித்து இறை வார்த்தையின் வழியில் நாம் நடப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.